பின்னூட்டம் வழங்கப்படும் ஐயா. அடுத்த உரையாளர் இணைய தடை காரணமாக இணைய முடியாமல் போனது. ஆஹ் கண்ணன் ஐயா, உங்களுடைய அனுமதியோடு தேன்மொழி அம்மாவுக்கு ஒரு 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 விரைந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. உங்களுக்கு நேரம் இருக்குமா ஐயா? ஏன்னா ஒரு அம்மா நன்றி. கவிநிலவு இரா தேன்மொழி அவர்கள், கவிஞர், பேச்சாளர், நெறியாளர், பெங்களூர். ஆஹ் அம்மா நன்றி.
ஆ வணக்கம் வணக்கங்க ஐயா.
என்ன நன்றி சொல்றதுன்னு தெரியல.
ஐயோ, இருக்கட்டும்.
ஆஹ் சூழல் மாறிய போதும் நிலை மாறிய போதும் ஆஹ் நீங்கள் நிலைத்து இந்த உலக அமைதிக்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறீர்கள்.
ம்.
ஏன்னா சொல்ல முடியாத, நம்ம ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுக்கும் பொழுதுதான், நல்ல செயல்பாடு எடுக்கும் பொழுதுதான் தடை விரும்பி வருகிறது. அந்த தடையை தகர்த்து நீங்கள் என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பாக உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. உலக அமைதியை நோக்கி இளைஞர்களை இட்டு செல்லல் ஆஹ் உங்களுடைய உரையை தொடங்கலாமா?
ஆ மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. நம்முடைய இந்த நேரத்தை, அவர்களுடைய நேரத்தை எனக்காக விட்டு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அஹ், மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்த டாக்கத்தானுடைய நிகழ்வில், அதாவது அமைதி, உலக அமைதிக்காக இரண்டாம் மாநாடு எவ்வளவு ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பணி, இலக்கிய பணி என்று பல்வேறு பணிகள் இருக்கக்கூடிய சூழலில் இன்று முனைவர்கள் எல்லாம், எங்களை போன்ற தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை, ஒரு மிகப்பெரிய விடி விடியலை நோக்கி ஆஹ் தன்னுடைய விசாலமான பார்வையை இங்க வந்து ஆஹ் வைத்து இந்த உலக அமைதிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முனைவர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமலை வாசன் ஐயாவுடைய விடாமுயற்சி நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இந்த அவ இந்த வையத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு கண் திறப்பாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறதுங்க ஐயா. மிக்க மகிழ்ச்சி. இந்த இப்போ எனக்கு வந்து உலக அமைதிக்காக இளைஞர்களை வந்து இட்டு செல்ல வேண்டும் என்று எடுத்துக்கொண்டதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இங்க இதை பாருங்க, பழைய பேர் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்கள் கூட குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களை போன்ற இளைஞர்களும் குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் எதிர்காலம் யாருடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் இளைஞர்களின் கையில் இருக்கிறது. ஒரு ஆஹ் ஒரு வேறுபாடற்ற ஒரு நிம்மதியான அனைவரும் ஆஹ் வந்து ஒரு மகிழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் என்பது இன்றைய இளைஞர்களிடம் நிறைந்து காணப்படுகிறது. ஆனால் அவர்கள் அதையெல்லாம் முழுமையாக செயல்படுத்துகிறாரா என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அவர்களை எல்லாம் நாம் சரியான பாதையில் இட்டு செல்வதற்கான இதற் போன்ற மாநாடுகளை நாம் நடத்தி அவர்களுக்கு ஒரு கவர்ந்து இழுத்து இப்படியெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் செய்யலாம், நீங்கள் செய்யாவிட்டால் யார் செய்வது, உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும் போது அவர்களுடைய அந்த கொஞ்சம் விளையாட்டு போக்கு இருக்கலாம். அவ கொஞ்சம் அந்த இளைஞர்களுக்கே உரிய அந்த ஒரு தனித்தன்மை அது அந்த அந்த காலத்துல அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது போல பல இளைஞர்கள் அவர்களுடைய அந்த காலகட்ட சூழலுக்கேற்ப வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படியாக ஒரு உலகத்தை நோக்கிய தங்கள் பார்வையை திருப்பக்கூடிய அளவிற்கு ஆஹ் அந்த அளவுக்கு சரிவான மக்கள், ஏன் நம்மை போன்ற ஆட்களே இல்லாத போது இளைஞர்களுக்கு எப்படியான ஒரு வாய்ப்பு கிட்டும் அல்லவா? அவர்களை அந்த அந்த அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஊட்டுவதற்காக இதை போன்ற நிகழ்ச்சிகள் அஹ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன என்று தோன்றுகின்றன. இப்ப பொதுவாக உலக அமைதி என்று சொல்லும் போது என் மனதில் ஆஹ் ஒரு நெருடல் என்ன சொன்னா, ஆஹ் நம்முடைய பாரதியார் வந்து எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏதாவது வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். ஏன் நம்ம நாட்டுல பயிர் செய்யறது, அதை நம்ம இங்க எடுத்துட்டு வருவோம்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஆனா அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க, அவருடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க. உலகளாவிய அளவிற்கும் அந்த மையத்து நாடுகளில் பயிர் செய்யுமானால் வந்து உலகமே சுபிக்ஷமாக இருக்கும். கொடுத்து வாங்கணும். அவர் சொல்றாங்க, கங்கை நரு கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். அப்படியாவது இங்க இருக்கிறது கங்கை நதி எங்கேயோ இருக்குது, ஆயிரம் மைலுக்கு அப்பாரா இருக்குது கங்கை நதி, ஆஹ் காவிரி நதியில இருந்து. இருந்தாலும் அதை வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து அந்த வணிகம் மூலமாகவோ இல்ல அந்த வணிகத்தினால் கிடைக்கின்ற நட்பின் மூலமாகவோ இல்ல அந்த செல்வ வளத்தின் மூலமாகவோ இல்ல அந்த அதன் மூலம் கிடைக்கின்ற நமக்கு அனைத்து அஹ் பயன்பாட்டினாலோ நம்மால வந்து ஒரு அமைதியை ஒரு மகிழ்ச்சியை உருவாக்க முடியும் என்ற எண்ணத்தால் தான் அப்படி பாடியிருக்கிறார். அதெல்லாம் பாடினவரு முக்கியமான ஒரு விஷயம் என்னை பொறுத்தவரையிலும் நான் இந்த இடத்தை வந்து இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். தையலை உதர்வு உயர்வு செய்ய அப்படின்னு சொல்லியிருக்கார். அவருடைய புதிய ஆத்திச்சூடியில நம்முடைய பாரதியார் அவர்கள் சொல்லும் போது ஆஹ் தையலை உயர்வு செய், அதாவது ஒரு பெண்ணை வந்து உயர்வாக மதி. அதுதான் இப்ப நம்ம பழைய காலகட்டத்துல எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அது மகாபாரத்தில் இருக்கட்டும், அந்த திரௌபதிக்கு இழைக்கப்பட்ட கொடுமைதான் வந்து அங்க இருந்த அமைதி, நட்பு, உறவு எல்லாத்தையும் உடைச்சு போட்டு அவ்வளவு பெரிய மகாபாரதம் யுத்தம் நடப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருந்திருக்கிறது. அதே போல நான் இந்த நம்முடைய இந்த பாரத நாட்டை பொறுத்தவரையிலையும் நான் சொல்றேன், அதே போல நம்முடைய ராமாயணத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு பெண் அவர்கள் கதை பாத்திரங்களாவே இருக்கட்டும், அவர் கடவுள்களாக நாம் நினைக்க வேண்டாம், அவர்கள் வந்து கதை பாத்திரங்களாவே இருக்கட்டும். அப்படி கதை பாத்திரங்களாக இருக்கக்கூடிய கூடி இருந்தாலும் கூட ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாது. அவர்களை நாம் எப்போதும் அவர்களை மதித்து உயர்வு செய்ய வேண்டும். எப்படி நம்ம தாய், நம்முடைய இந்த பூமியை வந்து நம்ம தாயின்னு கொண்டாடுறோம், நம்ம அன்னை பூமின்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்படியெல்லாம் ஒரு அன்னையை கொண்டாடக்கூடிய ஒரு சமூகத்தில் இருக்கின்ற நாம் என்ன பண்ணணும்? ஒரு பெண்ணுக்கான அந்த மரியாதையை, உரிய மரியாதையை கொடுத்தோமானால் அதிகபட்சம், அதாவது சொல்லுவாங்க போது முதல்ல எல்லாம் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்று ஆசைகளால் தான் வந்து அஹ் அந்த போர் போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த காலங்காலமாக எந்த காலம் தொட்டும் நடந்து கொண்டு வருவதற்கு முக்கியமான அஹ் காரணியாக இருக்கக்கூடியவைகள் இவை மூன்று அப்படின்னு சொல்லும் போது, அதில் முக்கியமாக ஒரு உயிருள்ள பொருளாக, இப்ப மண்ணாசை பொன்னாசை விட்டுருங்க, அதை வந்து இப்ப மண்ணை பொண்ணை திருடிட்டு போலாம், மண்ணை திருடிட்டு போலாம். ஆனா ஒரு பெண்ணை வந்து ஆஹ் ஒரு இழிவுபடுத்திய ஒரு மதி மரியாதை குறைவாகவோ நடக்கும்போது நிச்சயமாக அந்த இடத்தில் வந்து அமைதி என்பதோ சமாதானம் என்பதோ இருக்காது. அதற்காக அந்த ஒரு பண்பை தையலை உயர்வு செய், நீ அதை செய்தாலே, அதை மதிக்க கற்றுக் கொடுத்தாலே, உன் தாயை மதிப்பதை போல் அஹ் அடுத்த பெண்ணையும் நீ மதித்து அவர்களுக்கான ஆஹ் அந்த அன்பையோ இல்ல உங்களுடைய நட்பையோ என்ன கொடுக்க முடியுமோ உன்னால் கொடுக்க முடிந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது வந்து அக்கம் பக்கத்துல கூட பாருங்க, ஒரு சின்ன பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல நடக்கிறதெல்லாம் கூட நம்ம வள்ளுவர் சொல்றது கூட எடுத்துக்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது ஒரு இல்வாழ்க்கைக்கே கூட அன்பும் அறனும் இருக்கணும்னு சொல்றாங்க, பண்பும் பயனும் அதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ உலக அளவுக்கு நம்ம யோசிக்கும் போது எப்படி யோசிக்கணும்? அதெல்லாம் தான் ஒரு சரியான நடைமுறையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அஹ் வரையறுத்து கொண்டு அப்படியாக நாம் நடந்து செல்லும் போது என்ன ஆகிறதுன்னா, அந்த கிடைக்க பெறுகின்ற உலக அமைதி, உலக சமாதானம் என்பது அனைத்து உயிர்களுக்கும், அந்த மக்களுக்கு மாத்திரம் இல்ல. ஒரு போர் நடக்குது, ரஷ்யாலேயும் உக்ரைன்லயும் போர் நடக்குது, அங்க பாதிக்கப்படுபவர்கள் வந்து மனிதர்களாக மாத்திரம் இருக்கிறார்களா? எத்தனை உயிரினங்கள் பாதிக்கப்படுது? அங்க எத்தனை மாடு போச்சோ, எத்தனை ஆடு போச்சோ, எத்தனை நாய் போச்சோ, எத்தனை எவ்வளவு உயிரினங்கள், அந்த எந்த பாவம் செய்தன அவங்க எல்லாம், ஏன் அவங்க எல்லாம் அழியணும், எதுக்காக இது தேவை? ஆஹ் அவங்க இத்தனைக்கு கேட்டீங்களா, அவங்களுக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இல்ல அந்த இதுவான நாட்கள் நாடுகள் தான் அவை. அப்படி இருக்கும்போது அந்த தேவை இல்லாமல் ஏதோ ஒரு சில சச்சரவு, சண்டை சச்சரவை பேசி தீர்த்து கொள்காமல், சமாதானம் என்ற அந்த அன்பான ஆயுதத்தை கையில் எடுக்காமல் அவர்கள் வந்து இந்த உன்னை விடுறனா பார், உன்னை என்ன பண்ற பார், நீ என்ன சொல்லிடுவியா, உன் நாட்டையே அழிக்கிறேன் பார் அப்படின்னு என்ற ஒரு எதிரி மனப்பான்மையோடு ஒரு விடயத்தை நோக்கும் போது எத்தனை அழிவு! அது அவர்களுக்கு மட்டுமா, உலகத்துக்கே அந்த பாதிப்பு ஏற்படுவதில்லையா? அதை வந்து தவிர்க்க வேண்டும் என்றால் அந்த உலக சமாதானம் என்பது நம்முடைய ஆஹ் நமக்கல்ல, நாட்டுக்கல்ல, உலகத்திற்கே அது வந்து அவசியமாகின்ற போது அதை செய்யக்கூடியவர்களாக, அதை ஏற்று நடக்க நடத்தக்கூடியவர்களாக நம்முடைய இளைஞர்களை நாம் வழி நடத்தி செல்ல வேண்டும். இப்போ விவேகானந்தர், நம்ம சுவாமி விவேகானந்தர் எல்லாம் சொன்னாங்க, அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து இந்த நாட்டையே நான் மாத்தி காட்டுறேன், எனக்கு நூறு இளைஞர்களை கொடு அப்படின்னு சொல்லும் போது என்ன காரணம்? அவ்வளவு சக்தி மிக்கவர்கள். இங்க வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் நம்முடைய நாட்டில் இருக்கலாம், இருந்தாலும் அதுல வந்து நூறு இல்ல ஆயிரம் இளைஞர்கள் கொடுத்தால் நம்ம நாட்டை வந்து சரியாக நாம் வந்து இப்ப மற்ற உலக நாடுகளை விட நாம் சரியாக எடுத்துக்கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுவதற்கு காரணம் இளைஞர்களுக்கிடையே உள்ள அந்த உடல் ஆரோக்கியம் மாத்திரம் அல்ல, அவர்களை அமை-, அடுத்து அடுத்து வருகின்ற எல்லாமே அது அவர்களுடைய வாரிசு என்று சொல்லலாமா, பரம்பரை என்று சொல்லலாமா, எது வேண்டுமானாலும் சொல்லலாம். அப்போ இந்த தலைமுறையை நாம் மாற்றினால் அடுத்து வருகின்ற தலைமுறைகள் வந்து வெகு சிறப்பாக செயல்படும் போது இதை போன்ற தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், போர் போர்க்காட்சிகள், உயிர் அழிவுகள், பேரழிவுகள், இயற்கை அழிவுகள் எவ்வளவு. ஒரு நாட்டுல ஒரு குண்டு போடுறான்னு சொன்னா அந்த இடம் மட்டுமா, அதை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை இடங்கள் அழியப்படுகின்றன. அப்படி ஒரு நீர்நிலையை தாக்குகிறார்கள். ஒரு போரன் வந்தாச்சுன்னா அந்த மக்கள் வந்து அதிகபட்சம் அவங்க வந்து ஆஹ் ஒரு அவதிப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தாக்கினாலே அவர்களுக்கு வந்து உச்சபட்சமான தண்டனை அதுவாக இருக்கிறது, உயிரோடு கொல்லக்கூடியதாக ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய செயல்களை நாம் விடுத்து வெளியில் வந்து செய்வதற்கு நாம் நம்மிடம் இருக்கின்ற எந்த பொருள் செலவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அன்பு, அன்பை கையை எடுத்துக்கணும், அறத்தை கையில எடுத்துக்கொள்வோம், அதை சார்ந்த நம்ம வாழ்க்கையை அமை அனைத்து அமைத்துக் கொள்வோம். இப்போ இப்போ சமீபத்தில் இந்த ஜி டுவெண்ட்டி என்ற நாடுகள் இப்போ நம்முடைய நாட்டில் வந்து ஆஹ் நம்முடைய நாடு இந்திய நாடு வந்து ஏற்று நடத்தியது. அத்தனை பேர் தலைவர்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய எண்ணம் என்னவாக இருக்கிறது? ஏன் அந்த நாட்டை இங்க வராங்க? அந்த ஐக்கிய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஒருமைப்பாடு அவசியம் என்பது புரிந்திருக்கிறது. இனி வரும் காலகட்டத்தில் நாம எப்போதும் ஆஹ் நான் உன்னை அங்க பாரு, உன்னை நான் இந்த பக்கம் கிழக்கு எல்லையை பிடிக்க போறேன், மேற்கு எல்லையை பிடிக்க போறேன், வடக்க விட்டு கொடுக்கவே மாட்டேன், இப்படியாக ஒரு சூழலே இருந்து கொண்டிருந்தால் இன்றைய இருக்கக்கூடிய நாட்டை நம்ம எப்ப மேல் வந்து மேல் நோக்கி எடுத்து செல்ல முடியும்? திருப்பி திருப்பி இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யணும்? ஐயோ இவங்க அவங்க அடிச்சிடாம பாதுகாக்கணும், இந்த எல்லையில இவங்களை பாதுகாக்கணும், அவங்க இருக்கக்கூடியவங்களை தயார்படுத்தணும் போருக்கு, இப்படியான எண்ணங்களில் இருந்தால் நம்முடைய உலக வளர்ச்சி என்னைக்கு சாத்தியம்? இன்னைக்கு நம்ம சந்திரன்ல போய் காலடியை எடுத்து வச்சுட்டோம். இதை பார்க்கும்போது இப்ப அவர்கள் சீனர்களும் வந்து அதற்கான முயற்சி செய்தார்கள், அது ஏதோ அவர்கள் தவறி போச்சு. இப்படியான பல நாடுகளும் கூட அந்த முயற்சி எடுத்து நாம் வந்து இந்த பூமி என்ற ஒரு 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 என்ன சொல்றது, அந்த ஒரு உயிர் வாழக்கூடிய இடத்தை விட்டு சந்திரனை தேடி சென்று குடியிருப்போமா என்ற அளவில் வந்து நம்ம யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தேவையில்லாதவற்றிற்காக நாம் செலவு செய்யும் அந்த நேரமாகட்டும் பொருளாகட்டும் நம்முடைய எவ்வளவு பேருடைய மன நிம்மதி. இப்போ ஒரு பெரிய தலைவர்களா நம்ம சொல்றோம், பாக்குறோம், அவங்க வந்து கை குலுக்கிறதையே காட்டுறாங்க அஞ்சு நிமிஷம். ஆனா உண்மையிலேயே வந்து அந்த எல்லாருக்குமே வந்து அந்த கை குலுக்குவதற்காகவோ அந்த சமாதானத்திற்காகவோ அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட உண்மையான சமாதானம் என்பது உண்மையாக இனி வரும் கால கட்டங்களில் கடைபிடித்தால் மட்டுமே அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படித்தானே இருக்கும். சும்மா ஒரு நிமிஷம் கை கொடுத்துட்டு போறதுக்காக யாரும் வரல. அவங்க எதிர்பார்த்து வருவது ஒரு நிரந்தரமான தீர்வு. அந்த நிரந்தரமான தீர்வின் மூலம் இந்த உலகில் இருக்கக்கூடிய அஹ் இந்த மக்களாகட்டும் அல்லது வந்து அவ அவங்க எதிர்பார்க்கிற இந்த சூழலாகட்டும் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த மனுத மனித சமுதாயம், இந்த மாந்தர் இனம் வந்து முழுமை பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு வந்து இதை போன்ற அந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய இந்த போர் என்றோ இதை போன்ற ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டுவ பகை பாராட்டுவதோ இப்படியான விடயங்களில் இருந்து அவர்கள் வெளியே வரும்போது தான் அதற்கான ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்குமே தவிர, ஆஹ் முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. சும்மா வந்து சிரிச்சுட்டு முகத்தை முகத்தை பார்த்து சிரிச்சுட்டு கை கொடுத்துட்டு போனா அங்க நட்பாக இருக்காது. ஐயோ இன்னைக்கு சிரிச்சுட்டு போயிட்டா நாளைக்கு என்ன பண்ணுவாங்களோ, எந்த எல்லையில யார் வந்து பிடிப்பாங்களோ அப்படின்னு ஒரு முள்ளு மேல நிக்கிறபடி, ஒரு கத்தி மேல நிக்கிறபடி இருந்து கொண்டிருந்தால் அது எந்த நாட்டிற்குமே சரியாகாது. இந்த உணர்வை விதைப்பதற்கு நம்மிடையே, நம்மிடையே இல்ல, நம்ம நாட்டில் இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் முன்வர வேண்டும். அவர்களை வந்து முதல்ல இருந்த வந்து அந்த ஒரு அரக்கத்தனமான அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒழிந்து போக வேண்டும். இன்று வந்து எல்லா நாடுகளிலும் அவர்களுக்கு தேவையான அளவிற்கு அஹ் உணவு, உடை, முக்கியமாக கல்வி எல்லாம் கிடைக்க பெறுவீர்களாக இருக்கிறார்கள். முதல்லலாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட ஆப்பிரிக்க நாடுகள்ல பல நாடுகள்ல வந்து ஆஹ் உணவு பஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அஹ் கிடைக்காம எல்லாம் கஷ்டப்பட்டதெல்லாம் நம்ம நிறைய தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்திருக்கோம். அப்படியே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் போய் நம்ம தேவையில்லாம ஏன் இப்படி எல்லாம் இதுக்காக ஏன் நம்ம செலவு செய்யணும்? அந்த மக்களுக்கு முழு நேர சாப்பாடு, அவர்களுக்கு முழு நேர ஆடை, அவர்களுக்கு முழு நேர கல்வி, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் நாம் கொடுத்தோமானால் இதை விட ஒரு சிறந்த மனிதன் ஆறறிவு படைத்தவன் அவன் சாதிக்க வேண்டியது என்ன? ஏன்னா நான் எல்லா வல்லரசு எல்லாம் புடிச்சு என் விரல் நுனியில நான் வச்சிட்டு இருப்பேன் அப்படி சொல்றதா? அது கிடையாது. இப்படிதான் சாதிப்பது என்பது என்ன? ஒரு சுமூகமான சூழ்நிலையில் ஒரு அமைதியை உருவாக்கி அதன் மூலம் உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று என்று இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம். இப்ப உலகம் வந்து நம்ம கைப்பிடிக்குள் இருக்கிறது. எங்கிருந்து எங்கிருந்தோ நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம், ஒருவரை ஒருவர் பார்த்து அளவலி அளவலாவி கொண்டிருக்கிறோம். இப்படியாக இது தமிழில் மாத்திரம் நடப்பதல்ல, ஒவ்வொரு மொழியிலும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்கேயோ போய் கனடாவிலயோ இல்லை ஆஹ் அமெரிக்காவிலோ படிக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடியவர்கள் வேறு நாட்டுக்கு தேடி சென்றிருக்கிறார்கள். இப்படியாக ஏதோ ஒரு விடயம், அது கல்வியோ பொருள் தேடுவதற்காகவோ இல்ல உறவு முறைகள் இருக்கிறார்களோ என்று ஒவ்வொருவரும் அந்தந்த நாட்டை வந்து சுற்றி கொண்டிருக்கிறார். என் நாட்டுல மட்டும்தான் இருப்பேன். என் ஊர் பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டிலாம், ஆஹ் நீ போறியா, நீ போய்க்கோ, நான் என் ஊரை விட்டு வரமாட்டேன்பா, நான் இருக்கிற வரலையும் என் ஊர்லதான் வே இருப்பேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய தாத்தாமார்கள் வந்து அந்த காலத்தில் இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் இளைஞர்கள் அதையெல்லாம் விட்டு வெளியே வர வேண்டுமானால் இதை வந்து ஒரு கூட்டுக்குள் நாம் இருந்தால் போதாது, உலகம் சுற்றும் வாலிபராக இருக்க வேண்டும் என்றால் அது வாலிபர்களால முடியும். அந்த வாலிபர்களை இட்டு செல்லக்கூடிய அந்த ஒரு கடமை என்பது நம்மை போன்ற அதை அனைத்து ச ஒரு மத்திய ஆஹ் வயதில் இருப்பவர்களுக்கும் சரி, படித்தவர்களுக்கும் சரி, பொருள் இருப்பவர்களுக்கும் சரி, பொருள் அல்லாதவர்களுக்கும் சரி, எல்லோருக்குமே அந்த தார்மீக பொறுப்பு இருக்கிறது. அதை உணர்ந்து நாம் அவர்களை அனைவரும் நம்முடைய திருமலைவாசன் ஐயா அவர்களை போல அந்த உலக சமாதானத்தை நாம் வந்து ஆஹ் ஒரு நிரந்தரமான தீர்வாக அனைவரும் கையில் ஏந்த வேண்டும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த நம்முடைய talkathon அமைப்பினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிம்மா. மிக்க மகிழ்ச்சி. அமைதி வேண்டாம், நிலையான அமைதி வேண்டும். அதை அதற்காக முறையாக இளைஞர்களை இட்டு செல்ல வேண்டும். கைக்குள் உலகம் கொணர்ந்தோம், உலகமே கிராமமாக மாற்றினோம், மாறிவிட்டது. இப்பொழுது எதிர்வினை ஆற்றுவதை நிறுத்திவிட்டு நல்லெண்ண வித்தை கல்வியின் மூலமாக மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் அழைத்து செல்ல வேண்டும், நிரந்தர தீர்வை நோக்கி செல்ல வேண்டும். அதனால் இளைஞர்களை அன்பையும் அறத்தையும் அணிய செய்ய வேண்டும். பெண்மையை போற்றுதலை அவர்கள் உயர்வாக்கம் செய்ய வேண்டும். கடைபிடித்தல் என்ற நிலையில இந்த அனைத்து விதமான செயல்பாடுகளும் இளைஞர்களை கடைபிடிக்கும் வகையில் நாம் அழைத்து செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில இளைஞர்களை நிலையான உலக அமைதிக்காக எப்படி அழைத்து செல்வது, என்னென்ன செயல்பாடுகளை இருத்துவது, இருக்கும் அறிவை எப்படி பயன்படுத்துவது, இந்த உள்ளடக்க உலகத்தில் எப்படி நாம் அவர்களை நடத்துவது என்ற ஒரு நிலையில ஒரு அழகான ஒரு வலையரங்கு கொடுத்திருக்கீங்க. ஒரு அசாதாரண சூழ்நிலையில உங்களுடைய பெருமை மிகு நேரத்திற்கு சிறப்பு நன்றி. ஆஹ் மிக்க நன்றி, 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 நன்றி.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக இணைய தடை காரணமாக இணையாமல் போக முடிந்த முனைவர் தா கண்ணன் அவர்கள், பேராசிரியர், அரிய கையெழுத்து சுவடித்துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். ஆஹ் வினைதித்தன் ஐயா அவர்களே பொறுத்தருக. ஒரு இணைய தடை காரணமாக ஐயா அவர்களுடைய பொழிவு நிறுத்தப்பட்டது. அதனால் ஐயா அவர்களுக்கு தமிழ் இலக்கியத்தில் ஒருமைப்பாடு என்ற தலைப்பில் பேசி நிறைவு கருத்தாக, ஏன்னா உங்களுடைய தலைப்பு அவ்வாறு அமைந்திருக்கிறது, இயற்கை இப்படிதான் வெண்ணை தேடுது போல, பன்னெண்டாவது மணி நேரம் உலக நல் வாழ்வுக்காக அமைய வேண்டும் என்பது இறையுடைய இயற்கையுடைய எண்ணமாக இருப்பது போலும். ஐயாவிற்கு நன்றி. இப்பொழுது முனைவர் தா கண்ணன் அவர்களை பேரா